இது பேர் என்ன, இது பேர் என்ன எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. எண்ணெயை காய வச்சுருக்கோம். டெஸ்டிங்க்கு ஒரு ரெண்டு மூணு கடலப்பொரி போட்டோம். இப்போ நல்லா பொரிச்சு இன்னும் ரெண்டு கடலப்பொரி போட்டோம். வருது. ஏ அதை அப்படியே இருக்கும். ஒரு சின்ன மிஸ்டேக்கு. இது பேர் சோளப்பொரியான் கடலப்பொரின்னு சொல்லிட்டு மன்னிச்சுக்கோங்க.
என்னமோ உனக்கு தான் தெரியும்னா இப்போ உனக்கே கடைசியில் க கலப்புன்ற.
இப்போ என்னங்க பண்ணுறது?
இவனுக்கு கூட ஒரு ஆள் செஞ்சு தரத்துக்கு ஆள் தேவைப்படுதுங்க. இவர் ஒன்லி கொட்டுறது மட்டும் தான், கொட்டுறது சாப்பிட்றது. வீடு எடுத்து தானே இருக்க?
ஹோட்டலோட சாப்பிட்றது மட்டும் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, சம்பளம் கூட எதுவும் தர வேணாம்.
ம் கொட்டு. ஆனால் சோளப்பொரி நல்லா பொரியுதுங்க. இன்றைக்கி நம்ம வந்து ரோட்டு கடை பானிபூரி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி எழுதுன்னு பார்க்கலாம்.
அண்ணா பானிபூரி ரசபூரி அண்ணா
ஆனால் நேற்று செஞ்ச மைசூர் பாக்கறது கொஞ்சம் நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன். இவன் பாருங்க, இவன் ஜாலியாக உட்காந்துருக்கான்.
நீ என்ன சைம் பண்ண போகிற?
கடைசியில் வீடியோவுக்கு நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆ, இந்த என்னது வெல்லம் திங்கிறது ஒருத்தர், விரல் சுப்புறது ஒருத்தராம்.
இந்த அடுப்பு வேலை இருக்காதான்
அது மாதிரி நீ ஒன்லி வீடியோக்கே ஆக்ஷன் மட்டும் பண்ணுற. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சாப்பிட்றத கொடுத்தா பக்காவாக பண்ணிடுவேன்னு நினைக்கிற. ஆ,
பசிக்குது.
அந்த அடுப்பு என்னப்பா சொல்லு, கரெக்டாக பார்க்குறேன்.
இது வந்து முட்டை பூரி, ரசப்பூரி. இது பேர் என்னடா சொல்கிறா?
எனக்கும் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ம்
இதை போட்டுக்கலாம்.
இவன் வெறும் வீடியோவில் ஆக்ஷன் மட்டும் தாங்க பண்ணுறான். மொத்த செயலுமே நான் மட்டும் தான் செய்வேன்.
ஓகே,
நல்லா புஃபாகுது.
எண்ணெய் காயில்லைன்னு நினைக்கிறேன். எண்ணெய் இன்னும் லைட்டாக சூடு ஏறணுமா?
இல்லை இல்லை,
அதுக்கு ஒரு பிளேட் எடுத்துருங்க.
நம்ம கை வச்சு அது என்றைக்கும் தப்பாக போனதா சரித்திரத்தில் இல்லை. பாருங்கள், இது மாதிரி நல்லா பந்தாக வரணும். நல்லா இது மாதிரி எல்லா பூரியுமே பந்தாக வர மாதிரி போட்டு எடுத்துங்க. உங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மல்லிகை கடையில் இது மாதிரி கிடைக்கும், கேட்டிங்கன்னா அவங்களே தருவாங்க. இப்போ நல்லா உப்பி வருது. இது மாதிரி நல்லா உப்பி வரணும். அப்புறம் வந்து நம்மளுக்கு முறுமுறுன்னு இருக்கும் கொஞ்சம். அப்புறம் சாப்பிட்றது.
ஏ ஏன் இதில் போடுறதுனால எல்லாம் இதாகுதுன்னு நினைக்கிறேன்.
நம்ம ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்து நம்ம பூரியை கோல்டன் கலர் வரணும் மாட்டுக்கு. இங்கே பாருங்க, கடைசியில் எடுத்து போட்டது சப்பு சப்பு ஆயிடுச்சு.
ம்
எப்படி இருக்கு?
கொஞ்சம் பூரி கோல்டன் கலரில் வந்த அப்புறம் எடுத்து போட்டுங்க.
இது ஒரு மாதிரி இருக்கு. தங்கம் போட்டா
இதை போட்டு முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் நாளே முடிஞ்சிட மாட்டுங்க. இனிமேல் ஒரு ரெண்டு மூணு பூரி சேர்த்தி போடலாம். ஆனால் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. நவீன் ப்ரோ காலில் வேறு அடிக்குது.
தள்ளி உட்காந்துக்குப்பா.
ஆ போடுங்க ப்ரோ, அடுத்து போடு அடுத்து போடு. பாருங்க, நம்ம சொன்ன மாதிரி கொஞ்ச நேரம் விட்டு எடுக்கணும் கோல்டன் கலர் வர வரைக்கும். இல்லைன்னா பாருங்க சப்பி ஆயிடுது.
மணல் குறைச்சி
கம்மியாக தான் இருக்குது.
இதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை பானிபூரி செஞ்சுருக்கோம். அப்போ வந்து இந்த மாதிரி பூரிலாம் கிடைக்கல. வெறும் கார்ன் சிப்ஸும் கடலப்பூரி மட்டும் போட்டு சாப்பிட்டோம். இந்த தடவை நானே நம்பி சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கலாம் போனப்போ பார்த்தா இது நம்ம கண்ணில் தென்பட்டுச்சு. தென்பட்டால் விடுவோமா, அடுத்த செகண்டே தூக்கிட்டோம். கண்டென்ட் கண்டென்ட் நினச்சி நம்ம சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சுன்னு. நம்மளால பானிபூரியில் போகிறதுக்குள்ளே இங்கேயே முடிச்சுட்டு வர்றதுக்கு எடுத்துங்க. நான் அதுக்குள்ளே மற்ற பூரி போட்டு எடுக்கிறேன்.
ஒரு குண்டா எடுத்து விட்டா
இல்லை இல்லை இதுலேயே வச்சுக்கலாம்.
போதும்ல, எல்லாமே போடுறியா?
பாதி மட்டும் போட.
நாலு பேர் இருக்கும்ல,
சரி போடு, முக்கால்வாசி போடு. ஒரு பத்து பாஞ்சு போடு.
ரசப்பூரிக்கு ஒரு வீடியோ எடுத்துடலாம்.
ஆ
நம்ம தம்பிக்கு இப்போ மூளை வந்துச்சுன்னு நினைக்கிறேங்க. ஆள் வந்து இன்னொரு வீடியோ எடுக்கலாம், ரசப்பூரி ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆள் சாப்பிட்றதுனா எந்த வீடியோ எடுக்கலாம்னு எடுப்பார். அதான் அனல்லாம் கண்ணிலே அடிக்குதுங்க. ஒருத்தர் மட்டும் என்னால் அனல் தாங்க முடியலன்னு ஓடுறாரு. சரி, நீங்கள் இப்போ என்ன குழம்புக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைன்னா போய் வீடியோவில் பார்த்துட்டு வந்துடுங்க.
இடம் பத்தலையா? கரண்டி கொஞ்சம் சின்ன வச்சுக்கலாம்.
நிறுத்தியா?
நான் தான் வச்சட்டி வைக்க மாட்டேன்.
நல்லா வா வா வை வை.
நான் வைக்க மாட்டேன்.
சரி வா.
ஓ
பாருங்க, உண்டா வச்சுக்கலாம். உண்டா
ஆ கொண்டா வைப்பான்.
ஆ எண்ணெய் ஊற்றணும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். தரமான கடலை எண்ணெய் தான் ஊற்றணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து ரெசிபி டேஸ்ட்டாக வரும்.
ம்
இப்போ வந்து அரைச்சி வச்ச மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
நீ என்ன நவீன் பண்ணிட்டு இருக்கிற?
எல்லா வேலையும் அவனே செஞ்சுட்டான். அதான் சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டான். என்னம்மா இப்பயே வாசம்.
சரி, இதில் என்னென்ன போட்டு அரைச்ச அதை சொல்லு.
அதெல்லாம் வீடியோ லாஸ்ட்டில் சொல்லிக்கலாம்.
ஆ
அதெல்லாம் வீடியோ லாஸ்ட்டில் சொல்லிக்கலாம்.
ஆ
அது சீக்ரெட் நம்ம வியூவர்ஸுக்காக.
என்ன என்ன சீக்கிரட் இல்லி. இப்போ இதில் நம்ம என்னென்ன எடுத்துருக்கோன்னா கரம் மசாலா, கறி மசாலா, உப்பு, காரமாக இருக்கிறதுக்கு காரம். வாங்க
காரமாக இருக்கிறது காரமா?
மிளகாத்தூள் அப்படின்னு சொல்ல தெரில.
ஆ
இப்போ இதை நல்லா கிண்டி விட்டு
ஏன்னா என் தம்பிக்கு சொர்ணம் வந்துடக்கூடாது. சொர்ணம் வந்துட்டு அவன் இருக்கிறதுக்குலாம் அடிச்சானா அவ்வளோதான், தாங்க முடியாது. உப்பு இன்னும் கொஞ்ச நேரம் வச்சு போட்டுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஓ கரெக்டாக இருக்குதான்னு குழம்புக்கு தெரியணும். அப்படின்னா தான்.
பா கார் சரும் சூப்பராக இருக்கு.
கார சாரமும் சூப்பராக இருக்குதா?
என்ன பாக்குது?
இல்லை இல்லை
ம் ஊற்றி கலக்கு விடு. தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் ஊற்று, ஊற்றிக்கோ. தண்ணி ஒரு சும் கொண்டு வந்து கொடுக்கணே.
இல்லை, இந்த செல்லில் தானே அது காசு அமௌண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும்.
நான் கொஞ்சம் ஊற்றலாம்.
நல்லா ஊற்று தண்ணி, அது எல்லாமே ஊற்றி கலக்கு. ஆ கை எல்லா கை வச்சு நல்லா கலக்கு.
மேலே கட்டி கட்டியாக வருதுமா,
நல்லா பிசைஞ்ச மாதிரி இது பண்ணு, கட்டி ஆகாது.
பெசடா சாணியெல்லாம் வச்சு க
ம் போதும், எடுத்து ஊற்று. போதும்ப்பா, எடுத்து ஊற்றுப்பா.
கட்டியாக இருக்குது.
வேணா நீங்கள் சுண்டல் கூட வேக வச்சு போட்டுக்கலாம், பச்சை சுண்டல். ஆனால் எங்களுக்கு தேவையில்லைன்னு நாங்கள் விட்டோம். ம் இதை இது இப்படி பிடிச்சி இப்படி ஊற்ற தெரியாதா என்ன நந்து? வீடியோ நல்லா தெரிஞ்சிருக்கல பளிச்சுன்னு.
ஊற்றுங்க, அதில் என்ன அரை கிண்ணிக்கு தண்ணி ஊற்றுங்க. ம், ஊற்றுப்பா.
நண்பர்களே, ஆனால் நீங்கள் பானிபூரி தடப்படலாம் ரெடி ஆகுது. ஆனால் என்ன கதை ஆகுதுன்னு தான் தெரில. மைசூர் பாக்கு ஆட்டம் ஆகாம இருந்தால் சரி. இப்போ நம்ம இதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தேவையான அளவுக்கு வெட்டி வச்சுக்கலாம். நீங்கள் அந்த குழம்பு செய்கிற குட்டி கேப்பில் வெங்காயம் உரிச்சிட்டேன். இப்போ கட் பண்ணி வச்சுக்கிறேன்.
இப்போ அதிகமாக வச்சுக்கலாம். அதனால் அப்படின்னா தான் டக்குனு குழம்பு கொதிக்கும். பாருங்க, இன்னும் கொதிக்கவே இல்லை. அதனால தான் அனல் அதிகமாக வச்சு
என்ன சொன்னேன், அப்படி எடுத்து இதை காட்டி குழம்பு குழம்பு வேணா பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம் அப்படின்னு எப்பயும் போல பேச மாதிரி பேசு. ஆ
குழம்பு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிச்சு.
எங்கே போனாலும் தெரில, நாமளே கொத்தமல்லியை போட்டு வீடியோ முடிச்சு விட்ற வேண்டியதான்.
இது என்ன கேரட் சீவிட்டுமா?
ம் எங்கக்கா நானும் சீவு சீவன் சேவரேன், கேரட் வந்தபடியே காணோம். வா, நம்மளால முடிஞ்ச அவ்வளோதான். ஒரு சாப்பிட்றத என்னென்னலாம் செய்கிறதா இருக்குங்க. அவ்வளோதான், போதும் விடுங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆனால் சாப்பிட்றது தான்.
அவ்வளோதான், குழம்பு கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணுப்பா.
நம்ம பானிபூரி குழம்பு வச்சாச்சு, இது எல்லாம் பொரிச்சாச்சு. வாங்க இப்போ சாப்பிட்ற வேலை தான். வா, எவ்வளோக்கு இதை பிடிச்சி அழுத்து பிடிச்சிருக்கீங்க பாருங்க. எப்பா செம்ம ஃபோர்ஸ் கொடுத்தா மட்டும்தாங்க இதை உடைக்க முடியுது. வா, சவுண்டு பட்டாசு அடிக்கிற மாதிரி இதுங்க.
சோளப்பொரி எடுத்து போடு. அது பொரி.
பொரியும் போட்டுக்கலாமா? சூப்பராக இருக்கும்.
ம் இப்போ சோளப்பொரி எடுத்து போடு.
இங்கே உள்ள மறைஞ்சிட்டு இருக்கு.
ஆமாம், அது நீ கண்டுபிடிச்சிடுன்னு போய் ஒளிஞ்சிச்சு.
அப்படியா? உங்களுக்கு எப்படிமா தெரியும்? இன்னும் போட்டுக்கலாம். அவன் வந்துட்டானா? அவன் வரத்துக்குள்ளேயும் நிறைய அள்ளி போட்டுக்கலாம். நம்மளுக்கு வெங்காயமும் பிடிக்கும், அதனால சேர்த்து போட்டுக்கலாம்.
ம் குழம்பு ஊற்றிக்கோ.
இப்போ பாருங்க, ஐயா குழம்பு ஊற்ற போகிறோம். கொஞ்ச நேரம் ஊறணும், அப்படின்னா தான் சூப்பராக இருக்கும். நம்ம செஞ்ச பானிபூரி சாப்பிடலாமா?
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?